ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறேன்னா, 1 வீக் வந்து நான் எவ்வளோ weight loss பண்ணியிருக்கேன் அப்படின்னு. பட் நான் வந்து ரொம்ப ப்ராப்பராக ஸ்ட்ரிக்டாலாம் வந்து டயட் வந்து ஃபாலோ பண்ணல. என்ன மாதிரி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து டயட் ஃபாலோ பண்ண முடியாது. எனக்கு அப்படியே டக்குனுலாம் 20 கிலோ 10 கிலோ குறைக்கணும், எனக்கு ரொம்ப ஸ்லோவாக குறைக்கணும், பட் ஹெல்த்தியான ஃபுட் லைஃப் ஸ்டைல் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு வந்து அப்படி தான் ரொம்ப ப்ரெஷர் ஆகி ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அந்த மாதிரி வெயிட் குறைக்க வந்து எனக்கு வந்து பிடிக்காது. Because நான் வெயிட் குறைக்கிறதுக்கு ரீசன் என்னோடய ஹெல்த் இஷ்யூ தான். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். நம்ம வந்து எடுத்தோடனே ஒரு 3 month 1 month challenge இதெல்லாம் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு 1 வீக் நம்மளால் எத்தனை நாள் டயட் பண்ண முடியுது அப்படிங்கிறது வந்து நமக்கு நாமே செல்ஃபாக வந்து செக் பண்ணிக்கணும். நான் வந்து 6வது மாதம் வந்து 27ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ணேன். அன்னைக்கு ஃபஸ்ட் நாளில் வந்து 3 லிட்டர் தண்ணி குடிச்சிட்டா அன்றைக்கி ஓகே டயட் தான் பண்ணேன். எக்ஸசைஸ் பண்ணல, வாக்கிங் பண்ணல, பட் 1 hour sleep பண்ணேன். பட் அந்த நாள் அன்னையோட அப்பயே முடிஞ்சு போயிருச்சு. அன்றைக்கி நான் ஃபஸ்ட்டே வந்து வெயிட் செக் பண்ணப்போ வந்து 90 கிலோ 90.05 கிராம் மில்லிகிராம் வந்து இருந்தேன் நான். அதை அப்படியே 1 வீக் விட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் திருப்பி சார் நம்ம எப்படியா weight loss பண்ணணும், ஏன்னா நமக்கு நிறைய ஹெல்த் இஷ்யூ இருக்குது அப்படிங்கிறதுனால திருப்பி வந்து weight loss வந்து 7வது மாதம், அதாவது இந்த மாதம் 8ஆம் தேதி வந்து நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து நான் ஒரு சார்ட் வந்து எனக்கு ரெடி பண்ணிக்கிட்டேன். என்ன சார்ட்டுன்னு கேட்டிங்கன்னா, நான் ப்ராப்பராக வந்து 4 லிட்டர் தண்ணி குடிக்கணும், ஒரு நாளைக்கு ஒரு 1 இல்லை 2 தடவை வந்து ஜூஸ் எடுத்துக்கணும் லிக்விடாக. அடுத்து வந்து 3 டைம்ஸ் வந்து சாப்பாடு எடுத்துக்கணும், காலையில், மத்தியானம், நைட்டு. வாக்கிங் ஒரு 1/2 an hour இல்லை 1 ஹவராவது நம்ம போகணும். அட்லீஸ்ட் எக்ஸசைஸ் ஒரு 1/2 an ஹவராவது நம்ம பண்ணணும். இதெல்லாம் வந்து நான் போட்டிருக்க சார்ட். பட் இது எதுவுமே இந்த 1 வீக்கில் வந்து நான் வந்து பண்ணலை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இத்தனை நாளும் ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து வாழ்ந்துட்டுருப்போம். கண்டதை சாப்பிட்டுட்டு, கண்டதை தூங்கி, கண்ட நேரத்தில் எந்திரிச்சு, கண்ட என்னென்னமோ பண்ணிகிட்டு இருந்திருப்போம். டக்குன்னு அதை உடனே நம்ம ஒரே நாளில் சேஞ்ச் பண்ணால் அது வந்து கஷ்டம். அதை நம்மளால் எவ்வளோ டைம் பண்ண முடியுது அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த 1 வீக் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். காலையில் எப்பொழுதுமே எந்திரிச்சு ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆனதுக்கப்புறம் வந்து எம்டி ஸ்டொமக்கில் வந்து என்னோடய வெயிட்டை வந்து நான் செக் பண்ணிக்குவேன். செக் பண்ணிக்கிட்டது அப்புறமா வந்து நல்ல ஒரு ஹாட் வாட்டர், வார்ம் வாட்டராக எடுத்துக்குவேன். ஒரு கிளாஸ் நிறைய தண்ணி எடுத்துக்குவேன். எடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு கப் காஃபி, ஏன்னா நான் வந்து காஃபி அடிக்ட், என்னால் டக்குன்னுலாம் வந்து காஃபியெல்லாம் விட முடியாது. அப்படிங்கிறப்ப கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு காஃபி தூள் போட்டு கொஞ்சமாக பால் ஊற்றி சின்ன டம்ளரில் வந்து காஃபி எடுத்துக்குவேன். இந்த சொம்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து 1 லிட்டர் அளவு தண்ணி பிடிக்கும். நான் இதில் தண்ணியை ஊற்றி வச்சுட்டு என் பக்கத்துலேயே வச்சுக்குவேன். எப்பப்போ எங்கெங்கெல்லாம் எனக்கு தண்ணி குடிக்கணும்னு தோணுதோ அப்போல்லாம் வந்து குடிச்சிடுவேன். மேக்ஸிமம் 3 லிட்டர்ஸ் குடிச்சிருவேன். எங்கேயாவது வெளியிலேருந்து போனோன்னா அன்றைக்கி வந்து குடிக்கிறது வந்து கொஞ்சம் கம்மியாகும். இன்னொன்று வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் என் வீட்டில் வந்து என்ன சமைக்கிறேனோ என்ன சாப்பாடு செய்கிறேனோ அதிலே வந்து weight loss பண்ணணும். ஏன்னா என்னால் வந்து எக்ஸ்ட்ரா கேர் எடுத்து எஃபெக்ட் போட்டுலாம் எனக்குன்னுலாம் சாப்பாடு வந்து செஞ்சுக்க முடியாது. அதனால் என் வீட்டில் இருக்கிற ஃபுட்டே வந்து நான் கொஞ்சம் ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சுக்கணும் சாப்பாடு. அப்படி தான் வந்து பிரியாணியே செஞ்சாலும் குவான்டிட்டியை வந்து குறைச்சிக்குவேன் நான். குறைச்சிட்டு அந்த சாப்பாடை வந்து நான் எடுத்துக்குவேன். நிறைய வெஜிடபிள்ஸ் வந்து சேர்த்துக்குவேன். cooking ஆயில் வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லாருக்கும் சேர்த்து சமைக்கும் போது சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணிக்குவேன். எனக்கு மட்டும் தனியாக செய்கிறேன் அப்படிங்கிறப்போ வந்து கண்டிப்பாக கடலெண்ணெய், நல்லெண்ணெய், அப்படி இல்லை தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெய் வந்து யூஸ் பண்ணிக்குவேன். மேக்ஸிமம் வந்து இந்த 1 வீக் வந்து நான் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக வந்து டயட்டை வந்து ஃபாலோ பண்ணல, அதுதான் உண்மை. ஏன்னா வந்து ஒவ்வொரு நேரம் ஸ்ட்ரிக்டாக இருப்போம், ஒவ்வொரு நேரம் வந்து இது பண்ணிடுவேன். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நான் நல்லா எனக்கு பிடிச்சது சாப்பிட்டுட்டு பிடிச்ச நேரத்தில் தூங்கி எந்திரிச்சு இருந்த உடனே எனக்கு டக்குன்னு கண்ட்ரோல் பண்ணணுன்னா அது ரொம்ப கஷ்டமான காரியம். அப்படிங்கிறப்ப வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் என்னென்னா இந்த 1 வீக் நான் வாக்கிங் போகல, எக்ஸசைஸ் பண்ணலை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஃபுட்டை வந்து குறைக்கிறோம். ஃபுட்டை வந்து குறைச்சிட்டு இருக்கும்போது நம்ம வீட்டில் வேலை பார்க்குறோம், கிட்ஸ் இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். இதில் வந்து நம்ம ஃபுட்டை குறைக்கும் போது கண்டிப்பாக வந்து நம்ம லோவாகிடும். அப்படி இருக்கும்போது அதே இதில் வந்து எடுத்தோடனே எக்ஸசைஸ் பண்ணுறது, வாக்கிங் போகிறதுலாம் அப்புறம் ரொம்ப லோவாகி நம்மளே நம்மளோட டயட்டை வந்து விட்டுட்டு எப்பொழுது போல் வந்து ரெகுலராக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். அதனால என்னென்னா இந்த 1 வீக் நான் எதுவுமே பண்ணலை, வாக்கிங் போனேன், எக்ஸசைஸ் பண்ண, நார்மலாக நம்ம வீட்டில் பார்க்குற ஒர்க்கு கொஞ்சம் வந்து சாப்பாடை மட்டும் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன். ஒரு நாளைக்கு 3 தடவை 4 தடவை குடிக்கிற காஃபியை வந்து குறைச்சி 2 ஆக்குனேன், 1 ஆக்குனேன். அப்புறம் அன்ஹெல்தி இது சிப்ஸு, லேஸு வந்து நிறைய சாப்பிடுவேன். அதெல்லாம் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டேன். இப்போ 2 வடை சாப்பிட்ற இடத்துல 1 வடை, 2 சமோசா சாப்பிட்ற இடத்துல 1 சமோசா, அப்படி தான் வந்து குறைக்க முடியும். எடுத்தோடனே நான் டயட்டில் இருக்கேன், அதனால ஆயில் ஐட்டம் சாப்பிட மாட்டேன், அது பண்ண மாட்டேன், சுகர் சாப்பிட மாட்டேன் அப்படின்னா அந்த டயட் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து நீடிக்காது. டக்குன்னு நம்ம வந்து விட்டுடுவோம். ரொம்ப ஹெல்த்தியாக எனக்கு எப்படியெல்லாம் பிடிக்குமோ அப்படியெல்லாம் வந்து குக் பண்ணி இந்த 1 வீக் வந்து நான் சாப்பிட்டுக்கிட்டேன். இன்னுமே வந்து ரைஸோட குவான்டிட்டி வந்து குறைக்கணும். பட் இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அதனால இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து குறைக்கணும்னு நான் நினச்சிட்டு இருக்கிறேன். இந்த ஒரு வாரத்தில் ஒரு சில நாள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நான் சீட் பண்ணிடுவேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து weight loss பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குதுன்னு செக் பண்ணிக்க. தைராய்டு இருக்குதான்னு பார்த்துக்கோங்க, இல்லை சுகர் இருக்குதா, இது எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த ஹெல்த் இஷ்யூமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் சமைக்கிற ஃபுட்டை வச்சு நம்ம வீட்டில் ஒர்க்கை வச்சே ரொம்ப ஈஸியாக வந்து weight loss பண்ணலாம். நான் என்ன நிறைய தடவை அது மாதிரி பண்ணியிருக்கேன். பட் எப்படி நான்லாம் வந்து ஆல்ரெடி டயட்டில் இருந்துக்கிட்டே இருக்கணும், நாள் ஃபுல்லாக வருஷம் ஃபுல்லாக இருக்கணும். ஒரு 2 நாள் 3 நாள் விட்டுட்டு சும்மா ஆயில் ஐட்டெல்லாம் மோந்து பார்த்தா கூட குண்டாகிற கேஸ். நான்லாம் வந்து சாகிற வரைக்கும் டயட்லேயே இருந்தால் தான் ஏதோ கொஞ்சமாவது மெயின்டைன் பண்ணி, கொஞ்சம் விட்டாலும் அப்படியே டக்குன்னு எனக்கு 10-15 கிலோ ஏறிடும். நீங்கள் இல்லை நியூட்ரிஷனை கன்சல்ட் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்குன்னு ஒரு பர்சனல் டாக்டர் வச்சு கூட கன்சல்ட் பண்ணிக்கலாம். பட் எனக்கு அதெல்லாம் வந்து பண்ண முடியாது, ஜிம்முக்கெல்லாம் போக முடியாது.
அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நான் என் வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியாக எனக்கு என்னென்ன தேவைப்படுதோ அதை செஞ்சு தான் வந்து நான் வந்து weight loss பண்ணுறேன். இதுதான் வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதிலே வந்து நான் ஒரு நோட் போட்டு லிஸ்ட் அவுட் பண்ணிடுவேன், என்னென்ன நாளைக்கு நான் என்னென்ன பண்ணேன், எனக்கு வந்து எத்தனை கிராம் வெயிட் குறையுது, அன்றைக்கி எத்தனை லிட்டர் தண்ணி குடிச்சிருக்கேன், எக்ஸசைஸ் போனேன்னா, வாக்கிங் போனேன்னா, தூங்குனேன்னா எத்தனை மணி நேரம் தூங்குனேன், எவ்வளோ கிராம்ஸ் குறைச்சிருக்கேன், நமக்கு எத்தனை நாளில் எவ்வளோ கிராம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு, இதில் என்ன தப்பு பண்ண அப்படின்னு. ஃபைனலாக வந்து இந்த 1 வீக் நான் பண்ண டயட்டில் வந்து 2 kg தான் வந்து நான் வந்து குறைச்சிருக்கேன். ரொம்ப ஆனஸ்ட்டாக சொல்கிறேன் நான். அந்த 87.90 இருந்தப்போ நான் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் பண்ணியிருந்தேன்னா என்னோடய டயட்டை கண்டிப்பாக 3 to 4 kg வந்து குறைச்சிடலாம். பட் எனக்கு வந்து ஒரே மாதத்தில் குறைக்கணும், ரெண்டே மாதத்தில் குறைக்கணும் அப்படிங்கிற எந்த இதுவுமே கிடையாது. என்னோடய ஹெல்த்துக்காக வந்து நான் குறைக்கிறேன் அப்படிங்கிறப்ப அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோவாக தான் போகும். அப்படிங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டாலே போதும். இப்போ வீக்லி 2 kg அப்படின்னாலுமே எனக்கு மந்த்லி ஒரு 5 kg குறைஞ்சாலே போதும். அப்படி தான் வந்து நான் விருப்பப்படுறேன். இந்த மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னுமே weight loss recipes and weight loss videos வந்து கம்மிங் வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்கமிங் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. இனிமேல் what I ஈட்டுமே உங்களுக்கு ரெகுலராக மினி vlogல வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.